வணக்கம் நண்பர்களே, welcome to village foodie club. சாரிங்க, நம்ம சேனலோட நேமை மாற்றிட்டோம். நம்மளோட நேம் இனிமேல் பார்த்தீங்கன்னா Footprints by BALA. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் விளாக்ஸும் பண்ணுறோம், ஃபுட் விளாக்ஸும் பண்ணுறோம். அதனால் வில்லேஜ் ஃபுடி கிளப்புங்கிற நேம் வந்து நல்லா சூட்டபுளாக இல்லை, வேறு நேம் மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இந்த புது பேர் Footprints by BALA. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு சின்ன டவுன் எதுன்னு பார்த்தீங்கன்னா Ambasamudram தான். நாங்கள் அம்பை அப்படின்னு சொல்லுவோம். இந்த அம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே வந்து பரோட்டான்னு சொல்ல மாட்டோம், பரோட்டா சால்னா, சாரி பரோட்டா இல்லை ரொட்டி சால்னா அந்த மாதிரி தான் இதை சொல்லுவோம். இந்த அம்பையில் ஒரு 2-3 கடையில் வந்து இந்த ரொட்டி சால்னா வந்து சூப்பராக இருக்கும். அது எந்தெந்த கடைன்னு இன்றைக்கி சாப்பிட்டு பார்த்து ரிவ்யூ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து திருநெல்வேலி போனப்போ பரோட்டா சால்னா தான்.
பரோட்டா சால்னா செம்மையா இருக்கும்ல திருநெல்வேலியில.
அது பயங்கர. என்னன்னா நம்ம ஊர்ல இங்க வந்து பரோட்டா கொடுத்தாங்கன்னா நான் சைடில் வச்சிருவாங்க, நம்ம தொட்டு சாப்பிடணும். அங்க போனோடனே பரோட்டா வச்சாங்க, அடுத்து சால்னா கொண்டு வராங்க, பிச்சு போட்டாரு. ஏன் பிச்சு போட்டீங்க? இங்க இப்படி தான் சாப்பிடு.
நெக்ஸ்ட்டு வந்திருக்க பரோட்டா கடை எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்து பேரே கிடையாது, A1 parotta ஸ்டால்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவும் போர்டு கீடு எதுவும் வச்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கடையோட தரம் தான் இது இவங்களோட நேம். அந்த மாதிரி 40 வருஷமாக கடை வச்சுருக்காங்க. சாயந்தரம் 5:30 மணிக்கு ஓப்பன் பண்ணி 8:30க்கு முடிச்சிருவாங்க. இவங்கக்கிட்ட பரோட்டா, அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா வேறு லெவலில் இருக்கும். காஞ்சிபுரத்துக்கு எப்படி வந்து பட்டுக்கு வந்து ஒரு டேக்கிங் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி வந்து மட்டன் சுக்காவுக்கு இவங்க கடைக்கே டேக்கிங் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்ல தரமாகவும் ஒர்த்தாகவும் இருக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், 5:30க்கு ஆரம்பித்து 8:30க்கு முடிஞ்சிருதுன்னா எவ்வளவு ரஷ்ஷாக அந்த கடை இருக்கும், எவ்வளோ பிஸியாக இருக்கும். அவ்வளோ ரஷ்லையும் நம்மளை வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் வந்து ஏசு. ஆமாம், நாங்கள் 44 வருஷமாக கடை வச்சுருக்கோம். சும்மா இருப்பா நீ. அதனால் நாங்கள் ஒரிஜினல் மட்டன் தவிர வேறு எதுவுமே போடுறதில்லை. சிக்கன் எதுவுமே இங்கே கொண்டு வரதில்லை. அதுக்கப்புறம் கடலெண்ணெய் தான் சமையல் பண்ணுதோம். ஆமாம், வேறு கடை வந்து 5:30க்கு தான் திறக்கும். ஒரு 9 மணிக்கு கடையை முடிச்சிடுவோம். ஆ.
வணக்கம், என் பேர் கதிரேசன். எனக்கு இந்த ஊர் தான், Ambasamudram தான். நான் வேலை பார்க்குறது திருநெல்வேலியில். அங்கேருந்து வீக்கெண்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே வந்துடுவேன். வீக்கெண்ட்ஸ் வந்தால் இங்கே வந்து சாப்பிடுவேன். இவங்களோட சிக்னேச்சர் டிஷ் வந்து மட்டன் சுக்கா, ஜென்யூனாக இருக்கும். அந்த ஜியோ டேகிங்லாம் சொல்லுவாங்கள்ல, குறியீடு, அந்த மாதிரி இதுக்கு கொடுக்கலாம். மட்டன் சுக்காவுக்கு இந்த இடத்த கொடுக்கலாம்.
Okay okay
பட்டுக்கு காஞ்சிபுரம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஜியோ டேகிங்கே பண்ணலாம். அம்பாசமுத்திரத்துக்கு இந்த மட்டன் சுக்காவுக்கு ஜென்யூனாக இருக்கும்.
okay okay.
வயிறுக்கு எந்த தொந்தரவும் வராது. நான் பரோட்டா சாப்பிட்றதில்ல, வெறும் மட்டன் ஆம்லேட் சாப்பிட்றேன். பரோட்டா சாப்பிட்றவங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். சில டயட்டில் இருக்கிறவங்க பரோட்டா சாப்பிட மாட்டாங்க. நான் மட்டன் சுக்கா ஆம்லேட் சாப்பிட்டுட்டு போயிடுறது, எந்த பிரச்சனையும் வராது. நல்ல ஹோட்டல், ரொம்ப வருஷமாக இருக்குங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்தே இருக்குது.
ம்
யாருனாலும் நம்பி வரலாம்.
நன்றி.
நன்றி.
ஓகே, thank you. இப்போ வந்து நாங்கள் 5 பரோட்டா, மட்டன் சுக்கா, அதுக்கப்புறம் ஒரு கலக்கி ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அங்கே மட்டன் சுக்கா தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அதை கண்டிப்பாக சாப்பிட்டே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து எப்படின்னா மற்ற இடம் மாதிரி இல்லாமல் அந்த பரோட்டாவை வந்து சால்னா ஊற்றி விரவி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவைன்னா எக்ஸ்ட்ரா சால்னா வாங்கிக்கலாம். ஸோ இப்போ பரோட்டா வரப்போது, நம்ம அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ பண்ணலாம். ஓகே. ம் ஆ அந்த அண்ணன் சொன்ன மாதிரி கடலெண்ணெய் வாசனை ப்ளஸ் அரைச்சி போட்ட தேங்காய் ஸ்மெல்லு வந்து நல்லா தெரியுது. அப்புறம் இதுதான் அந்த ட்ரேட் மார்க்கான மட்டன் சுக்கா. இப்போ பாருங்க, குக்கர் இல்லாமல் எப்படி வேக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஆஹா, இதுக்கு தான் இந்த டேஸ்ட்டுக்கு தான் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க.
கணேசா கணேசா ஒரு 3 நல்லா வரவிடா. அதுக்கப்புறம் ரமேஷ் அண்ணனுக்கு போட்டுக்கலாம். என்னன்னு கேட்க சார் வார சார் தலைண்டா வாரல ஒரு 3 கோதுமை பரோட்டா.
சூப்பராக பரோட்டா நல்லா இருக்கா? ஆஹா, ஆ நிப்பாட்டலான்னு பார்க்குறேன், நிப்பாட்டவே முடியலை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஒரு 4 வெட்டு பீல சாருக்கு.
ம்
சுந்தர் ஒரு நிமிஷம்.
இந்த சுக்கா மசாலாவில் விரவி சாப்பிட்டா சூப்பராக இருக்குது.
மட்டன் யாருக்கு உங்களுக்கா?
ம் ம் இவ்வளவு கூட்டத்துலேயும் நம்ம ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த மட்டன் விரவி வச்சதுக்கும் அந்த மட்டன் சுக்காவுக்கும். ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் வந்து தமிழ்நாட்டிலே சாப்பிட்ட ஒரு பெஸ்ட்டு மட்டன் இதுதான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் அம்பையில் இருந்தாலோ இல்லை அம்பை பக்கம் வந்தாலோ கண்டிப்பாக சாயந்தரம் போல் தான் அந்த கடை திறப்பாங்க. 5:30லேருந்து 8:30 வரைக்கும் தான் இருக்குமா. ஆனால் ஒரு சின்ன கடையில் நீங்கள் கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, இது விளம்பரத்துக்காக பண்ணுற வீடியோ இல்லை, நல்ல கடையில் நீங்களும் போய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிற வீடியோ. ஸோ அம்பை வந்தால் கண்டிப்பாக வந்து இந்த கடையில் சாப்பிட்டு பாருங்கள். அதோட ஒர்த்து நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். பரோட்டாவும் சரி மட்டன் சுக்காவும் சரி வேறு லெவலில் இருந்தது. இந்த அம்பை வட்டாரத்தில் என்னை கேட்டால் திருநெல்வேலி வட்டாரத்தில் இதை விட பெஸ்ட்டான மட்டன் சுக்கா இருக்கவே முடியாது. ஸோ கண்டிப்பாக யாருக்கெல்லாம் மட்டன் சுக்கா பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். அம்பை வந்தால் அந்த மட்டன் சுக்காவை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூவை எங்களுக்கு சொல்லுங்கள். Until then, bye bye.